ஹாய்ங்க, இப்போ நான் வந்திருக்கிற இடம் தான் ஜுராங் வெஸ்ட்ல இருக்கிற nanyang wet market. ஞாயிற்றுக்கிழமை லீவு, அதனால மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. ஹாஸ்டல் பக்கத்துலேயே நிறைய மார்க்கெட் இருக்கும். அதனால சில காய்கறிகள் பழங்கள் எல்லாம் இங்கே ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ஆஃபரில் போடுவாங்க. அதுக்காகவே இங்கே வர்றது. பாருங்க, எல்லாம் ஆஃபர் தான் இங்கே. எல்லாமே பழ ஐட்டங்க, பழ ஃப்ரூட்ஸ் எல்லாமே நிறைய இங்கே ஆஃபரில் போட்டிருக்காங்க. கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இந்த அடிதடி கூட்டங்கள் எல்லாம் நடக்கும். என்ன விற்கிறாங்கன்னு தெரியலையே, இவ்வளோ கூட்டமா இருக்கு. என்னவா எல்லாம் முடிஞ்சாச்சு. கத்தாதடா, ஐயோ கத்தாதடா, காது வலிக்குது. வெண்டைக்காயில் அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. எப்போ வெண்டைக்காய் வாங்கினாலும் இங்கே இவ்வளோ ரேட்டு, ஆறு டாலர் ஒரு கிலோ. நம்ம ஊர்ல என்ன ரேட்டுன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. இப்போ இப்போ இருக்கிற ரேட்டு. பீன்ஸோட ரேட்டை பாருங்க, ஏழு ஐம்பது. பா, இதெல்லாம் ரேட்டு கம்மி தான். பீர்க்கங்காய் மூணு பீஸ் எடுத்தா ஒரு வெள்ளி, புடலங்காய் ஒரு வெள்ளி மூணு பீஸு, வெள்ளரிக்காய் மூணு பீஸ் ஒரு வெள்ளி, சொரக்காய் இதெல்லாமே ரொம்ப ஆஃபரில் வச்சுருக்காங்க. இது என்ன காயின்னு தெரியலையே. ப்ரக்கோலி எல்லாம் ஒரு டாலரு முப்பது காசு ஒரு பீஸு. ஹாஸ்டலில் வாங்கினா ஒரு கிலோவே வந்து நாலு டாலர் அஞ்சு டாலர்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இங்கே ஓகே தான். சில காய் சில காய்கறிகள் எல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். பாருங்க, எல்லா கீரைகள். ஏன்னா டெய்லி மார்க்கெட்டு, மத்தியானம் வரைக்கும் தான் இந்த மார்க்கெட் இருக்கும். அதெல்லாம் என்னன்னே தெரியல. முட்டைகோசை வந்து அனாதை மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் ஒரு டாலர் முப்பது காசாம். எவ்வளோ வருங்க நம்ம ஊரில் இது ஒரு காயோட ரேட்டு? ஒரு பீஸ் ஒரு டாலர் முப்பது கா முப்பது சென்ட் அப்படின்னா ஆறு மூணு பதினெட்டு அறுபது, ஒரு எழுபது எண்பது ரூபா வரும். நம்ம ஊர்ல எல்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்க ட்ராகன் ஃப்ரூட்டு இதுதான் இங்கே ரொம்ப வாங்கியிருக்கிறேன். என்ன மாம்பழம்னு தெரில. ஒரு பீஸ் நாலு டாலர், அறுநூத்தம்பது ரூபா ஒரு மாம்பழம்.
ஒரு பப்பாளி பழம் ஒன்றரை வெள்ளி நூறுரூவா. எவ்வளோ இருக்கு பாருங்க, நூறுரூவா பப்பாளி. வீட்டில எல்லாம் சும்மாவே கிடக்கு, சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லாம கிடக்கு. அந்த மாதிரி கிடக்கு ரேஞ்சில். எல்லாம் கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கங்க, இல்லைன்னா இப்படிதான். பலாப்பழத்தை பார்த்தீங்களா, அப்படியே நாக்கில் எச்சி வருது. ஒரு கிலோ ஏழு டாலரா. எவ்வளோ தெரியுமா? ஐநூறுரூவா ஒரு கிலோ. ஆனா வாசனை இருக்கு பாருங்க, எந்த பழத்துலையுமே கிடைக்காது இப்படி ஒரு வாசனை. ஐயோ வாசனை தூக்குதே பலாப்பழம். வாங்கி சாப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கு. என்ன பழம்னே தெரியல. ஆறு டாலரா? பா, வெள்ளரிக்காய் பழம் மாதிரி இருக்கு. இது வந்து மீன் மார்க்கெட்டு, இறைச்சி அந்த மாதிரி இருக்கிற இடம். உள்ள போய் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, அவ்வளோ கூட்டமா இருக்கு. இந்த நெரிசல்ல எல்லாம் வீடியோ எடுத்தா போனை தூக்கி வீசிட போறாங்க. எவ்வளோண்ணே ஒரு பேக்கெட்டு? ரேட்டெல்லாம் ரேட்டு கம்மி தான், மூணு பீஸ் ஒரு டாலரம். இந்த கடை தான் சிங்கப்பூர்ல லாட்ரி விற்கிற கடை. நன்யாங்கில் இருக்கிற லாட்ரி கடை. சரியான கூட்டமாக இருக்கும், எப்போ பாரு கூட்டமாக இருக்கும். நம்மளும் ஏதாவது எழுதி போடுவோம், அடிச்சிச்சுன்னா மில்லியன் டாலரு. இந்த பில்டிங் எல்லாம் கோவிட் டைமில் வேலை ஆரம்பித்தாங்க. அந்த டைமில் வந்து நாங்கள் ஹாஸ்டலில் இருக்கும்போது அப்போ தான் இந்த பில்டிங்கை ஆரம்பிச்சிருந்தாங்க. பாருங்க, இப்போ இவ்வளோ அழகாக கட்டி எல்லாம் வந்து ஆளுங்க எல்லாமே தங்குறதுக்கு வந்துட்டாங்க. இங்கே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லா அப்பார்ட்மெண்ட்டு கீழேயும் இந்த மாதிரி கிட்ஸுக்கு வந்து விளையாடுற மாதிரி நிறைய வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே இருக்கும் மேக்சிமம் எல்லா ஏரியாலையும். நார்மலாகவே இங்கே எல்லாமே இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே இந்த மாதிரி தனி வீடுகளும் கிடைக்கும். நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்க அந்த வீட்டில் தான் தங்கியிருப்பாங்க. எல்லாமே இது தனி வீடாக இருக்கும், நம்ம ஊரில் எல்லாம் இருக்கிற மாதிரி. ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு எல்லாமே எல்லா பில்டிங் கீழேயுமே இந்த மாதிரி வச்சுருப்பாங்க மேக்சிமம்.
இந்த பூ என்னன்னு தெரியுதா? முன்னாடி எல்லாம் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். மேக்சிமம் எப்பவுமே பூ இருக்கிற ஒரு செடி இது. எல்லா வீட்லேயும் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம ஊரில் பார்க்க முடியாது இதெல்லாம். அதுவும் இந்த பூவில இருந்து இந்த இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அதை வச்சு ஒரு இது பண்ணுவாங்க. செமையாக இருக்கும். நல்ல ஞாபகம் இருக்கு எனக்கு இன்னும். இந்த மரத்தை பார்த்தீங்களா? இது ஏதோ சந்தன மரம் அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இது சந்தன மரம் தான் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே நிறைய வச்சுருப்பாங்க இந்த மாதிரி மரம். உண்மையிலே சந்தன மரமா இல்லை அது மாதிரி இது வேறு மரமா என்னன்னு தெரியல. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசேலுன்னு. சும்மா எம்டி கிரவுண்டு தான், ஆனாலும் அவ்வளோ அழகாக புல் வெட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எல்லாம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஆனால் இங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க, சரக்கு அடிப்பாங்க பசங்க எல்லாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு இடம். இதான் ப்ளூ கலர், அதான் எங்கள் ஹாஸ்டலு. பக்கத்தில் இருக்கிறது இன்னொரு ஹாஸ்டலு, இதான் இங்கிட்ட ஒரு ஹாஸ்டல். இது எல்லாமே ஒர்க்கர்ஸ் தங்கி இருக்கிற ஹாஸ்டல் தான். அவ்வளோதான், ஒரு வழியாக காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இதோ வீட்டுக்கு வந்தாச்சு. மெயினாக சாம்பார் வைக்கிறதுக்கு தான் வாங்கியிருக்கு எல்லாமே. புடலங்காய், முருங்கைக்காய். இன்றைக்கி சாம்பார் தான் வீட்டில். டாட்டா, பாய் பாய்.